நாளைக்கு சண்டே செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை. நிறைய அமாவாசை வருது இல்லையா? ஆடி அமாவாசை, தை மாசத்துல ஒரு அமாவாசை. ஆனா புரட்டாசியில வர்ற அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாங்க. முன்னோர்களுக்கு திதி அர்ப்பணம் செய்யக்கூடிய நாள். அந்த நாள்ல வந்து நம்மள வந்து அவங்க தேடி வர்றாங்க. சோ அவங்களுக்கு கண்டிப்பா செய்ய வேண்டியது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறமா எள்ளும் தண்ணீரை இறைச்சு அது வந்து முளைக்காத இடத்துல ஊத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சிங்கில கூட ஊத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் மத்தியானம் வர படையல் போடுறது குறைக்க நம்ம விரதம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படையல் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவு வந்து சமைச்சு இலையில வந்து போட்டு அதுல வந்து இடது பக்கமா வந்து தண்ணீர் தெளிச்சு அதுல வந்து ஊதுபத்தி ஏத்த நம்ம உட்காந்து அவங்க செஞ்ச நல்லதுக்கு வந்து நினைச்சு அவங்கள வந்து வரவேற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு படையல் போட்டதுக்கு அப்புறம் காக்காக்கு வந்து வச்சு நாமளும் வந்து சாப்பிடலாம்னு சொல்றாங்க. ஒரு மணி நேரமாவது அன்னைய தினத்துல வந்து உட்காந்து நம்மளோட அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அவங்களெல்லாம் நினைச்சு அவங்க நமக்கு செஞ்ச நல்ல காரியங்களை நினைச்சு நன்றி கடனை வந்து அவங்கள வந்து வரவேற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட பிளஸிங் வந்து கண்டிப்பா அந்த நாள் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா தோஷங்கள் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சூரியனுக்கு மிகவும் உகந்த நாள். அன்னைய தினம் இந்த மாதிரி ஒரு அமாவாசை வர்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் விடுமுறையான நாள். சோ நமக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சமான படையல்களை வந்து பிடிச்ச மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா எள்ளும் தண்ணீர் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, எள்ளுல வந்து சூரியனோட ஆற்றல் இருக்கு, தண்ணீர்ல வந்து சந்திரனோட ஆற்றல் இருக்கு. சோ எள்ளு இது பண்றதுனால தகப்பனை வந்து திருப்திப்படுத்தலாம், தண்ணி வந்து கொடுக்கறதுனால அம்மாவை வந்து திருப்திப்படுத்தலாம். இறந்தவங்க நிறைய பேர் நினைப்பாங்க இறந்த பிறகு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பா கிடையாது. அவங்களுக்கும் அந்த அந்த நாட்கள் வர டைம் பசி தாகம் எடுக்கும். சோ அதுக்காக நம்ம கொடுக்கறதா இந்த மாதிரி படையல்கள். சோ கண்டிப்பா வந்து எல்லாரோட வீட்லயும் வந்து இந்த மாதிரி ஒரு படையல் போட்டு அவங்களே வந்து திருப்திப்படுத்தி இந்த மாதிரி அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று சந்தோஷமா இருங்க. அன்னைய தினத்துல வந்து செய்யக்கூடாத பல காரியங்களும் இருக்கு. பித்ரு தேவதைகள் அன்னைக்கு வர்றதுனால வீட்டுக்கு முன் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க, தோரணங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சா அப்படின்னா அவங்க வந்து வீட்டுக்குள்ளாடி என்ட்ரி ஆக மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நன்றி.